வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தனியார் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி அறிவுரை. ஒவ்வொரு மாணவரும் முழுமையாக தங்களின் மீது நம்பிக்கை வைத்தால் எந்த உயரத்திற்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என்று பேச்சு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தனியார் சில்வர் ஜூப்ளி மெட்ரிகுலேஷன் பள்ளி கடந்த 9 ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. பள்ளியின் 9வது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், மாணவ பருவம் என்பது நல்ல பருவம். ஒவ்வொரு மாணவரும் தங்களின் மீது நம்பிக்கை வைத்தால் சாதிக்க முடியும், மிக சிறப்பாக படிக்க முடியும், உங்களால் எந்த உயரத்திற்கும் செல்ல முடியும் என்றார். வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது என்றும், நம்பிக்கை இழந்தால் வாழ்க்கையை இழக்க நேரிடும் என்றார். உங்களுக்கு பிடிக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் சாதிக்க வேண்டும், பிடிக்காத விஷயத்தில் சாதிக்க இயலாது. AR Rahman 10ஆம் வகுப்பிற்கு மேல் பள்ளிக்கு செல்லவில்லை. இருப்பினும் அவருக்கு பிடித்த விஷயத்தை செய்து அவர் இன்று சாதனை மனிதராக விளங்குகிறார். கிரிக்கெட் வீரர் டெண்டுல்கர் படிப்பை விட விளையாட்டில் அதிக ஆர்வம் செலுத்தினார். அதனால் தான் விளையாட்டில் அவர் ஒரு ஜாம்பவனாக விளங்கினார். எனவே நமக்கு பிடித்த விஷயத்தை செய்து சாதனை படைக்க வேண்டும். இந்த உலகத்தில் சாதனை படைப்பதற்கு பல்வேறு விஷயங்கள் உள்ளது. நான் முதல்வன் திட்டத்தில் பல்வேறு துறையில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி ஆர்டிபிசியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜிகள் இன்வெஷன் அதிகமாக வந்துள்ளது. மொபைல் போன் மற்றும் கம்ப்யூட்டரில் உலகம் முழுவதையும் அறிந்து கொள்ளும் அளவிற்கு வசதி உள்ளது. படிப்பதற்கு நிறைய உள்ளது. டைவர்ஷன் ஆவதற்கும் நிறைய வாய்ப்புகள் உள்ளது. எனவே இந்த வயசுல எப்படி டெடிகேட்டடா இருக்கிறோம், சாதிக்க நினைக்கிறோம் என்பதை நினைத்து உழைத்தால் நிச்சயம் சாதிக்க முடியும் என்றார்.
முன்னாள் மேதகு இவர் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. ஸோ வந்து அவரை பிரசிடென்ட் அப்படிங்கிறத காட்டிலும் டாக்டர் ஏபிஜே அப்படின்னு சொன்னால் தான் நமக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி வந்து இந்த மாணவ பருவம் அப்படிங்கிறது நல்ல பருவம். எல்லார்ட்டையும் வந்து நான் கேட்டுக்கிறது என்னென்னா, நான் சொல்கிறது என்னென்னா, உங்களால் வந்து எந்த உயரத்துக்கும் உங்களால் போக முடியும், சாதிக்க முடியும், சாதனை பண்ண முடியும், மிகச்சிறப்பாக படிக்க முடியும். எப்பொழுது உங்களுக்குள் அந்த நம்பிக்கை இருந்தால். உங்களுக்கு நம்பிக்கை வேணும். வாழ்க்கையில் வந்து எதை வென்றாலும் எதை வேண்டும் என்றாலும் இழக்கலாம், நம்பிக்கை மாத்திரம் இழக்கக்கூடாதுன்னு.
உலகத்தில் எதை வேணாலும் இழக்கலாம், எதையும் ரீகைன் பண்ண முடியும். நான் நம்பிக்கை இழந்துட்டால் லைஃபே போயிடும். ஸோ நம்பிக்கை உள்ள மனிதர்களாக வந்து நாம் வந்து இருந்துட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் சாதிக்க முடியாத எதுவுமே கிடையாது. எது வேணாலும் நீங்கள் நினைக்கலாம், பட் உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கணும். உங்களுக்கு பிடிக்கக்கூடிய